நண்பர்களுக்கு வணக்கம். இப்போது நம்ம பார்க்க போகிற செடி கார வகை செடிகளில் பெரிய வகையான மரக்காரையை பற்றி பார்க்க போகிறோம். இதுதான் அந்த மரக்காரை செடி. இது வந்து மதுக்காரை, மரக்காரை, மருக்காரைன்னுலாம் சொல்லுவாங்க. இதோட இலை பார்த்திங்களா, இப்படி தான் இருக்கும் இலையோட அமைப்பு. இதோட காய் பாருங்கள், சின்ன சைஸு நாட்டு கொய்யாக்காய் மாதிரியே இருக்குது. இந்த பாருங்கள், கொய்யாக்காய் மாதிரியே இருக்கா? இதுதான் இந்த மரக்காரையோட காய். இதில் வந்து மருத்துவ பலன்கள் உண்டுன்னு சொல்கிறாங்க. இந்த காயை உள்ளே இருக்க கொட்டையை நீக்கிட்டு தோலை எடுத்து முறைப்படி காய வச்சு ரெண்டு தடவை சலிச்சு எடுத்து அதை ஏதோ கிராம் கணக்கில் எடுத்து யூஸ் பண்ணாக்க வாந்தி வருமா, வயிற்றுப்போக்குதுகளையும் கட்டுப்படுத்துமா. அதெல்லாம் நம்ம வைத்தியரோட அறிவுரையோடு சாப்பிடணும். அது மாதிரி இது வந்து கர்ப்பமாக இருக்க பொண்ணுங்க வந்து இதை தெரியாமல் சாப்பிட்டானாக்கா கர்ப்பத்தையே கலைக்கிற சக்தி இந்த மரக்காரை பழத்துக்கு உண்டாம். இது இதோட பழமுன்னு சொன்னாக்கா மற்ற பழங்க மாதிரி சாஃப்டாக அமுங்குறதுலாம் இல்லை. இதிலே கலர் சேஞ்ச் ஆகி மஞ்சள் கலராக இருக்கும். இருங்க காட்டுறேன், ஒன்று கிடக்குது, எட்டுமான்னு தான் தெரியல, ஒரே முள் தெரியுதா? இருங்க, அதிலே காஞ்சு போயிருக்கு. அதுதான் இதுதான் அதோட இதுதான் அந்த மரக்காரையோட பழம். பழம்னா ஒன்றும் சாஃப்டாக கொல கொலப்பாலாம் இருக்காது, அதுவும் கல் மாதிரி தான் இருக்கும். இந்த சதையை எடுத்து தான் காய வச்சு முறைப்படி சாப்பிட்டாக்க வைத்தியத்துக்கும் ஆகும். அது ஏதாவது உடலுக்கு சேராததுகளை சாப்பிட்டாக்க, விஷம் சம்மந்தப்பட்டது அந்த மாதிரி சாப்பிட்டாக்க இதை கொடுத்து வாந்தி எடுக்கவும் செய்யலாம். அதே முறைப்படி அளவாக சாப்பிட்டா வாந்தியை வயிற்றுப்போக்கையும் கட்டுப்படுத்துமா. அடுத்து இதை வந்து கர்ப்பமாக இருக்க பொண்ணுங்க சாப்பிட்டானாக்கா வயிற்றுல இருக்க கரு கூட கலைஞ்சு போயிருமா. அதனால் தெரியாத எதையும் வாயில் வைக்கக்கூடாது. இந்த மரக்காரை உங்கள் பக்கம்லாம் இருக்குதா? அது நீங்கள் எப்படி சொல்லுவீங்க, எதுக்கு யூஸ் பண்ணுவீங்க? தெரிஞ்சால் சொல்லுங்கள், மற்றவங்களுக்கும் பயன்படும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.